சொல்லுங்கம்மா.
எங்களை வந்து இப்ப நிறைய பேர் வந்து
சரி, உங்க பெண்கள் எல்லாமே அழகா இருக்காங்களே, எங்க போனாலும் என்ன காரணம்?
எல்லாம் அழகா இருந்தா அதுக்கு இப்ப மேக்கப் ஆச்சு, அதுக்கு மேல அழகா இருப்பாங்க சார். அது எங்களை மேக்கப் அடிக்க முடியல. நாலு பேர்
சார், ஒரு ஹோட்டல்ல சாப்பிட முடியல. ஐக்கு பண்ணி டீசெண்டா போனா, புடவை கட்டி டீசெண்டா போனதுன்னு ஹோட்டல்ல விடுவாங்க சார்.
ஆமா, ஆமா.
இப்படி கூப்பிடுறாங்கன்னு சொல்லி நாங்க ஐக்கு பண்றதுக்கு விட்டுட்டோம் சார். ஒரு ஹோட்டல்ல சாப்பிடறதுக்கு விட மாட்டாங்க, ஒரு சத்திரத்துல சாப்பிடறதுக்கு விட மாட்டாங்க. எங்க எங்க தெருத்துறாங்க, ஏன்னா இந்த வேஷம் இருக்கிறோம்னு சொல்லி. எங்களுக்கு பார்த்தா அசிங்கமா பாக்குறாங்க சார், எங்க போனாலும். ஆனா ஒரு மனுஷரை பாக்கல எங்களுக்கு.
ஒரு மிருகமா இப்ப வந்து ஒரு உபயோகமா பாக்குறாங்க. எங்களை வந்து சார் உசுராவது கொடுப்போம், மானத்தை கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டீங்க. சரி.
உசுறு போனா அது மயிருக்கு மேல. ஆனா எங்க மானத்தை விட மாட்டோம். எங்க மானம் தான் பெருசு எங்களுக்கு. எங்களுக்கு வந்து அந்த துணி அழகு வேணாம், ஜாக்கெட் அழகு வேணாம், பாவாடை அழகு வேணாம், எங்க மூஞ்சிக்கு அழகு வேணாம். ஆனா எங்க மானம் தான் பெருசு. நாங்க மானத்தோட வாழ்ந்து சாப்பிடணும். எங்க மானம் தான் அவ்வளவு எங்களுக்கு முக்கியம்.
முக்கியம்.
எவ்வளவு எங்க போனாலும் ஒருத்தன் வந்து கண்ணு தூக்கி பார்த்தாலே எங்களுக்கு புரிஞ்சிடும், ஆஹா இவன் இப்படி பாக்குறான். இதுக்கு மேல இந்த
இப்போ கூட அந்த மாதிரி பண்றாங்களா? இப்போ கூட அந்த மாதிரி
இப்போ அதே தான் நினைவு சார்.
ரொம்ப ஆயிடுச்சு.
இப்போதான் அதிகமாயிடுச்சு சார். முன்னாவது அவ்வளவு இல்ல, இப்போதான் ரொம்ப அதிகமா. இப்போ நைட்டு 9 மணி ஆனா எங்க ஜாதி ஆளுங்க வெளியே சுத்த முடியல, பயமா இருக்குது. எங்க போனா எப்படி வருவாங்க, எப்படி இருந்து வருவாங்க, எப்படி இருந்து வருவாங்க, பயம். அந்த வியாபாரத்துக்கு உக்காந்துருந்தாலும் ஒருத்தன் வந்து நல்லா அன்பா மணி வாங்குறான், இன்னொருத்தன் வந்து ஒரு தப்பா அன்பா வாங்குறான், ஒரு தப்பா நினைக்கிறான். அதுவும் அவன் மூஞ்சி நாங்க திரும்பி பார்க்கவே மாட்டோம். அதுவும் குனிஞ்சுதான் அவனுக்கு மணி எடுத்து கொடுப்போம். கொடுத்த காசு எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோ, வாங்கி வச்சுக்கோ.
வாங்கி வச்சுக்குவீங்க.
அதுதான்.
இப்ப இந்த கூட்டத்துல எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க, அத்தனை பெண்களுக்கு நீ கணக்கு வச்சுக்கோ. இப்ப ஒரு பெண்கள் கூட இந்த எல்லை விட்டு அந்த எல்லை மாறுறாங்க ராத்திரி வரைக்கும் நீங்க பாருங்க. ஒருத்தரும் வெளியே போன கூட ஒண்டியா போக மாட்டாங்க. ரெண்டு மூணு பேர் கிட்ட இட்டி போனதா கூட ஒரு இப்ப நான் இருக்கிறேனா, கொஞ்சம் வாமா, நம்ம பாத்ரூம் நம்ம ஒத்திசு பண்ணணும் உங்களுக்கு.
சார், தமிழ் மனுஷர் எப்படி அரை ஜட்டில போறாங்க, அரை பேண்ட்ல போறாங்க, அவங்களுக்கெல்லாம் பாக்குறாங்களா சார்? நாங்க இப்படி எந்த வேஷத்துல போனாலும் எங்களுக்கு மட்டும் ஏன் இது மாதிரி கூப்பிடுறாங்க? எங்க நிம்மதியா உக்கார
ஹை கிளாஸ்க்கு ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, லோ கிளாஸ்க்கு தான் பண்ணுவாங்க.
சார், இப்ப வந்து வேலைக்கு போறாரு.
இல்ல சார், சொல்றது ரைட் தானே?
இப்ப நீங்க வந்து எதுவும் சொல்ல மாட்டீங்க, பயந்து வந்துருவீங்க.
ஆமா, பயந்து. அது மேல போலீஸ் அந்த தமிழ் ஆளுங்க போனா
எங்க ஊர் ஜனத்துல ஏதோ கத்தி ஏதோ சொல்லிடுவாங்க சொல்லி ஒரு
பயத்துல.
நீ ஏன் பிரச்சனை கம்முனு வர வேண்டியது
இப்ப வந்து இந்த
ஆமா. அது இல்ல, இப்ப வந்து இப்ப டக்குன்னு சடனா அவங்க ஏதோ பேசுவார். இப்ப அவங்க வந்து அவங்க பேசுனது ஏதோ வந்து எங்க ஆளுங்குள்ள பேசுறாங்க சொல்லி எங்களுக்கு ஒரு பயம்.
பயம்.
போனா இப்ப அவங்க சொன்னாங்களா அது கூட விட்டுடுவோம். இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு சொன்னா இவங்களே பாப்பாங்க, ஐயோ எப்படி பண்ணிருப்பாங்க, எப்படி இழுத்திருப்பாங்க, எப்படி அடிச்சிருப்பாங்க, அவங்களுக்குள்ளே மனக்கற்பனை பண்ணி அவங்களுக்குள்ளே பெரிய ஆள் ஆயிடுவாங்க.
அதனால நீங்க எதுவும் பேசிட்டு இல்ல.
எங்களுக்குள்ளே நடந்துச்சுன்னா எங்களுக்குள்ள நாங்க சொல்ல செருப்பால அடிப்போம், அதுல அடிப்போம் சொன்னா அவங்க போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
எங்க வந்து சார் நாங்க ஒருத்தியா போக மாட்டோம் சார். நாங்க போனா அஞ்சு ஆறு பொம்பளைங்க போவாங்க. இல்லன்னா எங்க வீட்டுக்காரர் கூட போவோம், இல்லன்னா அண்ணன் தம்பி கூட போவோம். அது விட நாங்க வெளியே போக மாட்டோம்.
போக மாட்டீங்க. உங்க பேரு?
தேவிகா.
தேவிகா. உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
இல்ல, இப்பதான் ஆக போகுது. இந்த 8-9 மாசம் இருக்குது போறது.
அப்படியா? இப்ப என்ன உங்களுக்கு வயசு ஆகுது?
எனக்கு வயசு 19 நடக்குது சார்.
19 ஆகுதா? ஆ, ஆ, சரி சரி. இப்போ வந்து எப்ப கல்யாணம்?
இது பண்ணுவாங்க சார். இப்ப எங்க பாட்டி வந்து இன்னும் ஒரு இறந்துருக்குது. அந்த சடங்கு பண்ணி தான் எங்களுக்கு மேரேஜ் பண்ணாங்க. அந்த
இப்ப மாப்பிள்ளை உங்களுக்கு வந்து இப்ப எப்படி இப்ப பிக்ஸ் பண்ணிட்டாங்களா?
ஃபிக்ஸ் பண்ண, லவ் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
லவ் மேரேஜ் எல்லாம் உங்க ஆளுங்க எல்லாம் மேக்ஸிமம் லவ் மேரேஜ் தானா? வீட்டுல பாத்து வைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஆ. இல்ல இல்ல, கேக்குறேன். அதிகமா பண்றாங்களே அதனால கேக்குறேன். ஆ.
கும்பர சாமி போலாங்க.
வணக்கம், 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 வணக்கம்மா. நானே இப்ப பார்த்தேன் உங்க கல்யாணத்தை நைட்டு வந்து பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் புரியல, அது என்ன நடந்ததுன்னு சொல்லுங்களேன்.
சார், முதல்ல வந்து மாமியார் வந்து இப்போ அந்த பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் உயில. அதனால இப்போ எங்க வீட்டுல வந்து அந்த பொண்ணுக்கு முதல்ல அப்பா அம்மா இந்த ஏணி மாதிரி கட்டுவாங்க.
சரி.
அந்த ஏணி ஒண்ணும் கட்டல. அந்த பொண்ணு வயசு வந்து 5 வருஷம் ஆயிடுச்சு. அந்த 5 வருஷத்துல மஞ்சள் தண்ணி அப்பா அம்மா வீட்டுல ஊத்தல.
சரி.
அது வந்து இப்போ புருஷன் வீட்டுல இருந்து ஊத்துறாங்க. அவங்க வந்து இப்போ மஞ்சள் தண்ணி ஊத்தும் போது புருஷன்கார கிட்ட இருக்கிறான்.
சரி.
கேட்டவன் லவ் பண்ணிதான் கல்யாணம் பண்ணாங்க அவங்க.
சரி.
அவங்க வந்து அப்பா அம்மாக்கு சம்மதம் இல்ல, அந்த பொண்ணுக்கு அவங்க பொண்ணு வீட்டுல சம்மந்தம் இல்ல. ரெண்டு பேரும் லவ் பண்ணது.
சரி.
இது வந்து 5 வருஷம் 6 வருஷம் லவ் பண்ணாங்க அவங்க ரெண்டு பேரும்.
சரி.
5-6 வருஷமா லவ் பண்ணாங்க. லவ் பண்ண அப்புறம் தான் இவங்க ஒத்திக்கோனாங்க.
சரி.
ரொம்ப பிரச்சனைல சேர்ந்த ஜோடி.
சரி.
சேர்ந்த ஜோடியில இப்போ வந்து அந்த பொண்ணுக்கு மஞ்சள் தண்ணி ஊத்துறாங்க.
சரி. அதான் இப்ப நைட்டு நடந்தது மஞ்சள் தண்ணி ஊத்துறாங்க.
பொண்ணுக்கு மஞ்சள் தண்ணி.
எனக்கு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, இந்த மரியில என்ன பழம் அதெல்லாம் வச்சு அதான் மஞ்சள் தண்ணி.
அதான் மஞ்சள் தண்ணி சார். அது எங்க ஜாதியில மஞ்சள் தண்ணி. உங்களை வந்து முதல்ல வயசு வந்த உடனே மஞ்சள் தண்ணி ஊத்துவீங்க.
சரி.
எங்களை வந்து சீக்கிரமா செய்ய
அந்த சடங்கு வந்து அப்பா சூழ்நிலையில அந்த சடங்கு செய்ய முடியல.
சரி.
அப்பா வழியில வந்து அந்த சூழ்நிலை சடங்கு செய்ய முடியல. இப்ப வந்து வீட்டுக்கார் மூலியத்துல அந்த சடங்கு இப்ப செய்யறாங்க.
சரிம்மா, சடங்கு செய்யறாங்கம்மா. இப்ப அந்த மரியில என்னென்ன வச்சு அது என்ன பண்ணுவீங்க?
அது பழம், இறைச்சி, வாழைப்பழம், அதுக்கப்புறம்
சரி. சரி.
சரி, சரி, எல்லாம் வைக்கிறாங்க. அதை வச்சு யாரு கொடுப்பாங்க?
அது வந்து தம்பி அண்ணன் காரை வந்து அந்த முடிச்சு அவுக்கணும்.
முடிச்சு அண்ணங்கார வந்து அவுக்கணும். சரி.
இப்ப வந்து மாமா காரன், அத்தை காரிங்க எல்லாம் வந்து அதுல காசு போடுவாங்க. அந்த மடியில வந்து காசு போடுவாங்க.
100 ரூபா, 50,
50, உன் இஷ்டத்துக்கு எது வேணாலும் போடுவாங்க. இப்ப நான் வந்து நான் அத்தை போடணும். என் வீட்டுக்கார் மாமா, மாமா வந்து போடணும். அதுக்கப்புறம் என் பையன் வந்து அத்தை பையன்.
அதான் முறை பசங்க.
முறை பசங்க மாதிரி.
சரி, சரி.
அதே மாதிரி எங்க அக்கா பொண்ணு, அதுக்கு நாத்தனார் முறை, அது வந்து போடணும். இது வந்து அண்ணன் பொண்ணு.
சரி.
அக்கா முறையில வந்து போடணும்.
சரி.
அதுக்கப்புறம் அக்காவோட புருஷன் மாமா.
அது யார் ஒண்ணும் போடலண்ணா, அதுக்கு பத்தி ஒண்ணும் கவலை இல்ல.
ஆனா அது அவுக்குறது அண்ணன் தான் அவுக்கணுமா?
அது அவுக்குறது அண்ணன் வந்து.
அண்ணன் வந்து சீக்கிரம் அவுக்க மாட்டாங்க. அதுக்கு காசு பணம் கொடுத்தாதான் அவுக்குவாங்க. எனக்கு ஒரு 1000 ரூபாய் கட்டு தங்கச்சிக்காரி, இப்ப நீ கல்யாணம் நடக்க போது எனக்கு ஒரு 1000 ரூபாய் கட்டு, இல்ல நான் அவுக்க மாட்டேன். அப்படியே முடி, அந்த முடி இருந்தா கூட, 4 நாள் இருந்தா கூட அந்த முடி அவுக்க மாட்டாங்க.
அவருக்கு காசு தரணும்.
காசு தருவாங்க.
அந்த மடியில நீ அப்படியே வச்சிருக்கணும். அந்த மடியில.
அதாவது எங்க கல்யாணத்துல நாங்க ஆரத்தி எடுக்கும் போது காசு போட சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க இப்படி பண்றீங்க.
நாங்க ஊர் ஜனமே காசு போடுவாங்க மடியில.
இப்ப வந்து நீங்க உங்களை ஆரத்தி எடுக்கிறது அதுவும் இருக்குது எங்கள்ல.
இருக்குதா?
மாமியார் வந்து மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுப்பாங்க.
சரி. சரி, ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா. இப்ப அந்த கட்டு அவுக்குறாங்க இல்லையா, அண்ணன் அதை அவுத்து அதை யாரு குடுப்பீங்க அதை?
அது வந்து குடுக்க மாட்டாங்க சார்.
சரி.
அவங்க அப்பா அம்மா எடுத்துக்குவாங்க.
யார் அப்பா அம்மா?
அந்த பொண்ணோட அப்பா அம்மா எடுத்துக்குவாங்க.
எடுத்துக்குவாங்க, சரி, சரி.
அந்த பொண்ணோட அப்பா அம்மா எடுத்து அந்த பசங்க, அண்ணனுங்க, தம்பிங்க, சின்ன குழந்தைங்க பங்கு பண்ணி.
சரி.
அப்படி இல்ல. இப்ப அந்த முடி அவுத்த உடனே அதை வச்சு தனியா வச்சிடுவாங்க குழந்தைங்க. இப்ப வந்து நான் அந்த சடங்கு நான் செய்யல, நான் சாப்பிடக்கூடாது.
சரி.
இது செஞ்சு இது சாப்பிடலாம், அது வயசான பசங்க சாப்பிடலாம், சின்ன குழந்தைங்க சாப்பிடலாம், எல்லாமே சாப்பிடலாம். இப்ப நான் எனக்கு சடங்கு நடத்தல.
சரி.
இப்ப நான் சாப்பிடக்கூடாது. அது எதுனா அது ஒரு தீட்டு மாதிரி, அது சாப்பிடக்கூடாது.
சடங்கு நடத்தலன்னா கல்யாணம் ஆகல.
சடங்கு நடத்தாங்க, சின்ன பசங்க கூட சடங்கு நடத்தி அது சாப்பிடல. சின்ன குழந்தைக்கு அது முறை இல்ல, பெரிய மனுஷருக்கு முறை இல்ல. அந்த சடங்கு நடக்காத மனுஷன் தான் அந்த இது.
சடங்குன்றது என்னது?
சடங்குன்னா மஞ்சள் தண்ணி சார்.
மஞ்சள் தண்ணி.
மஞ்சள் தண்ணி.
இப்ப கல்யாணம் ஆகாதவங்க அது இருக்கக்கூடாதுன்றீங்க.
இப்ப வந்து உங்களை வந்து நீங்க வயசுக்கு வந்து 7 நாட்டே உங்க நீங்க சடங்கு பண்ணிடுங்க. எங்கெல்லாம் பண்ண மாட்டோம்.
பண்ணல, அவங்களாம் இருக்கக்கூடாதுன்றீங்க. புரியுது.
அவங்க வந்து ஒரு வருஷம் கழிச்சியும் பண்ணுவாங்க, 2 வருஷம் கழிச்சியும் பண்ணுவாங்க.
சரி.
சில பேர் கட்டின புருஷன் வந்தாதான் செய்வாங்க.
செய்வாங்க. சரி.
இப்ப எனக்கு வந்து என் வீட்டுக்காரர் செஞ்சார், எங்க அப்பா அம்மா செய்யல எனக்கு. எனக்கு எங்க அப்பா அம்மா செய்யல. அதே மாதிரி இந்த பொண்ணு வந்து அந்த சடங்கு செய்யல. அந்த பழம் பண்ணுக்கு அந்த பொண்ணு, இந்த பொண்ணு சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது, புரியுது.
இப்ப நான் செஞ்சவங்கள நான் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
இந்த பொண்ணு செஞ்சது.
இறைச்சி, ஆப்பிள், ஸ்வீட்டு,
அதே மாதிரி அந்த மாதிரி சின்ன குழந்தைங்க சாப்பிடலாம். அந்த அரிசி, அந்த பருப்பு
முறையில சாப்பிட முடியாது சார்.
அந்த அரிசி, அந்த பருப்பு வந்து நம்ம அம்மா, அண்ணன் அவங்க வீட்டுல வந்து சமைச்சு சாப்பிடலாம்.
சரி.
அவங்க எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி
இப்ப நான் கொஞ்ச நேரத்துல அம்மாக்கு சொன்னேன், அம்மா, அம்மா, நான் கொஞ்சம் சாப்பிடுறேன். ஏய், நான் அடிச்சிடுவேன், அது சாப்பிடக்கூடாது. இப்ப உனக்கு சடங்கு நடந்துச்சுன்னா நீ எவ்வளவு கூட சாப்பிட்டுன்னு சொல்லி நான் பதில் சொல்ல மாட்டேன். அது நீ சாப்பிடு, உனக்கு சடங்கு நடந்துச்சா நீ சாப்பிடு. வயசான பசங்க சாப்பிடு, சின்ன கொஞ்சம். இப்ப என் தங்கச்சி சாப்பிட்டுச்சு, என் தங்கச்சி வந்து தலைக்கு ஊத்துனுச்சு, அது சாப்பிடக்கூடாது. தலைக்கு ஊத்தாத மனுஷன் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
தலைக்கு ஊத்துன மனுஷர் சடங்கு முடிஞ்சிச்சுன்னா அது சாப்பிடலாம். தலைக்கு ஊத்தி கூட சடங்கு முடியல, அது சாப்பிடலாம்.
அது ஒண்ணு. உங்களை வந்து டக்குன்னு தலைக்கு ஊத்திக்கோனா நீங்க உடனே சடங்கு பண்ணிடுவீங்க.
ஆமா.
ஏன்னா நாலு பேர் பாக்குற மாதிரி நாலு பேர் வந்து பொண்ணு கேட்பாங்கன்னு சொல்லி. இப்போ என் வீட்டுல ஒரு பொண்ணு பெரிய ஆயிருக்கா, நாலு பேர் கண்ணு உயிர மாதிரி. எங்கள்ல அந்த மாதிரி இல்ல. இப்போ வந்து எங்கள்ல போன வருஷம் அந்த காலத்துல எல்லாம் சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி விட்டுருவாங்க. 15 வயசும் பார்க்க மாட்டாங்க, 14 வயசும் பார்க்க மாட்டாங்க, 10 வயசும் பார்க்க மாட்டாங்க. எங்கள்ல வந்து கல்யாணம் பண்ணி இப்போ எனக்கு இப்போ 22 வயசுல கல்யாணம் நடந்தது.
சரி.
இப்போ நான் கிழவின்னு சொல்றாங்க. என் வீட்டுக்காரர் ஐயோ கிழவிய கட்டினான்னு சொல்றாங்க. சின்ன பையன், நீ பெரியவன்னு கேக்குறாங்க. இப்போ எங்களை வந்து 22 வயசுன்னு சொன்னாவே கிழவின்னு சொல்லுவாங்க. எங்களை வந்து 15, 14ல கல்யாணம் முடிஞ்சிடணும்.
முடிஞ்சிடணும்.
அதுதான் ஒரு குமரி நினைப்பு.
நினைப்பு. 20 வயசுக்கு மேல போனா கிழவின்னு
கேளு, 22 வயசு, 21 வயசுன்னு சொன்னாலே கிழவின்னு ஐயோ, கிழவிய கட்டிக்கோனியே, ஐயோ, சின்ன பையன் கிழவிக்கு
கிழவின்னு சொல்லிடுவாங்க.
சார், ஒரு நாள் வெளியே போனா அப்புறம் வெளியே சேர்க்க மாட்டாங்க எங்க ஜாதியில.
சேர்க்க மாட்டாங்க.
நீங்க பாத்தீங்களா அந்த படம்?
கேள்விப்பட்டிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன்.
முன்ன அந்த காலம்.
அந்த காலம். இப்போ வந்து அப்படி சொல்லாத, நீ சொன்னது தப்பு சார். இப்போ உங்க வீட்டுல சொல்லாம கொள்ளாம ஒரு நாள் வெளியே போய் தங்குனா நீங்க தப்பா நினைப்பீங்க.
கரெக்ட், ஆமா. சொல்லாம கொள்ளாம போனா எங்க போனா எது போனா கேட்போம்.
தப்பா நினைப்பீங்கன்னு.
ஆமா.
இப்போ நம்ம சொந்த அண்ணன் தம்பிங்க இருக்குது, அக்கா தங்கச்சிங்க இருக்குது. வீட்டுக்காரங்க அப்பா நான் எப்படி என் வீட்டு அண்ணன் வீட்டுக்கு போறேன், ஒரு நாள் தங்கிட்டு வரேன்னு சொன்னா, நீ போய் வான்னு சொல்ல. இப்ப சொல்லாம கொள்ளாம ஒரு நைட்டு நீ எங்கேயும் போய் தங்கி வந்தா
எங்க போனா எது போனா விசாரிப்பாங்க. ஆமா, ஆமா.
நீ எங்க போங்க கேட்க மாட்டீங்க.
கேட்பேன், கண்டிப்பா கேட்பேன், கண்டிப்பா.
அந்த கதை தான் எங்கள்ல.
சரி, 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 சரி. இப்போ அது முடிஞ்சு போச்சு. அந்த கட்டி பிரிச்சீங்க, ஸ்வீட்லாம் சாப்பிட்டீங்க.
முடிஞ்சு.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க இப்போ?
அதுக்கப்புறம் காத்த ஏந்திச்ச உடனே, மாமியார் வந்து இப்ப அந்த சடங்கு முடிஞ்ச உடனே அந்த பொண்ணுக்கு நிச்சயதாம்பலம் அது முடிஞ்சிச்சா, அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு தாலி கட்டு.
முடிஞ்சு போச்சு. இல்ல, அதுக்கு முன்னாடி இன்னும் இப்போ அந்த கூல் ட்ரிங்க்ஸ், குவார்டர் எல்லாம் வச்சு கொடுத்தாங்க, வெத்தலை பாக்கு.
அதான், அந்த இப்போ நாலு பேர் சாப்பிடுற மாதிரி.
நிச்சயம் பண்ணாங்க.
இப்போ வந்து நிச்சயதாம்பலத்துல அந்த வெத்தலை பாக்கு ஒரு குவார்டர்.
வச்சு உன் கையில கொடுக்கணும். மாமா, இந்தா நீ வாங்கிக்கோ, என் நிச்சயதாம்பலம் நீ சாப்பிட்ட மாதிரின்னு சொல்லி உனக்கு எடுத்து வந்து கொடுப்பாங்க.
அது என்ன வெத்தலை பாக்கு குவார்டர் அது நீங்க உங்க இதுல அந்த மாதிரி?
எங்கெல்லாம் அந்த மாதிரி சார் நீங்க
அந்த குவார்டர் இல்லன்னு சொல்லி வெத்தலை பாக்கு மட்டும் கொடுத்தேன்னு சொல்லி, ஐயோ, இந்த வெத்தலை பாக்கு தான் இவ்வளவு தூரமா ஓடி வந்தோமா, ஒரு குவார்டர் அந்த வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்தா அந்த நிச்சயத்துக்கு ஒரு மரியாதை. இல்லன்னு சொல்ல அந்த மரியாதையே இல்ல.
இல்லைன்னா வீட்டுக்கு போனா அசிங்கமா கேட்பாங்க. ஐயோ, ஒரு நிச்சயதாம்பலத்துக்கு ஒரு குவார்டர் இல்ல, வெறும் வெத்தலை பாக்கு கொடுத்தா, இந்த வெத்தலை பாக்கு எனக்கு வாங்க தெரியாதா? வெளியே போனா ஒரு 10 ரூபாய் கொடுத்தா நானே வாங்கி போவேன்.
அந்த மாதிரி கேவலமா.
அந்த மாதிரி கேவலமா.
சரி, இப்ப அந்த வெத்தலை பாக்கு எல்லாருக்கும் குவார்டர் வச்சு கொடுத்துட்டீங்க.
கொடுத்தாச்சு.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் மாமியார் வந்து கருப்பு மணி கட்டுவாங்க.
மாமியார் வந்து பொண்ணுக்கு?
பொண்ணுக்கு.
ஓகே.
பொண்ணுக்கு வந்து மாமியார் கருப்பு மணி கட்டுவாங்க.
சரி, சரி.
அதுக்கப்புறம் வந்து மாமா காலம் வந்து மஞ்சளும் அந்த எண்ணெய் வச்சு அந்த இது பொட்டு மாதிரி கொடுப்பாரு.
ஓ, சரி, சரி, சரி.
அது கொடுத்ததா எங்க ஜாதியில வந்து நீங்க குல தெய்வம்னு சொன்னோம். எங்க ஜாதியில வந்து தலைவர் வந்து எங்களுக்கு பொட்டு வச்சாரு.
பொட்டு வச்சு, சரி, சரி.
நான் அவங்க வீட்டு மருமவோ.
சரி, சரி.
எனக்கு யார் பேச்சுன்னு உங்க சாமி சொத்துல நான் வந்தவோ அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, சரி, சரி.
மாமியார் வந்து கருப்பு மணி கட்டுவாரு.
மாமியார் கருப்பு மணி கட்டுவாங்க சார். அது விட்டுட்டு மறுபடியும் வந்து மாப்பிள்ளை கட்டுவாரு. இப்ப வந்து மாமியார் வந்து விதவி, அது கட்டக்கூடாது.
சரி, சரி, மாமியார்.
மாமியாருக்கு பதிலா வீட்டுக்காரர் தான் கட்டுவாரு. நைட்டு மாமியாருக்கு பதிலா வீட்டுக்காரர் தான் கட்டுவாரு. காத்தாலவும் வீட்டுக்காரர் தான் கட்டுவாரு. எதுக்குன்னா அங்க வந்து தாலி அவங்க இருந்தா கட்டலாம்.
ஓஹோ.
அவங்க விதவையில கட்டக்கூடாது.
சார், சார், இப்போ வந்து இங்க இப்போ வந்த கேள்வி, முதல்ல விதவை இருந்தானு, விதவை இல்லன்னு, எனக்கு புள்ள சொத்து அது ஒண்ணுதான். நான் கருப்பு மணி கட்டினதா என் புள்ளைக்கு நான் கட்டின மாதிரி.
சரி, சரி.
என் மருமவாவும்.
சரி.
விதவை இருந்தானு அந்த காலத்துல இப்ப எனக்கு என் மாமியார் கட்டினாங்க, விதவை இருந்துதான் கட்டினாங்க. ஏன்னா என் மாமியார் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கருப்பு மணி கட்டினாங்க சார். அது கட்டினதா ஒரு பெருமை எங்களுக்கு. இப்போ இந்த காலம் கொஞ்சம் கொஞ்சம் மாறி கொண்டு போகுது.
இப்போ விதவைன்னா கொஞ்சம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி கட்டி மாப்பிள்ளைய கட்டிக்கிறாங்க.
வேண்டாம் மாதிரி இருக்குது. மாப்பிள்ளை கட்டியாச்சு. இப்போ நைட்டுக்கு மாப்பிள்ளை கட்டுவார்.
இப்போ நைட்டுக்கு மாப்பிள்ளை கட்டுவாரா?
இல்ல, இல்ல, மாப்பிள்ளை தான் கட்டுவார். மாப்பிள்ளை தான் கட்டுவார். அதுக்கப்புறம் காத்தாலும் மாப்பிள்ளை. இப்ப பாயில எப்படி கருப்பு மணியோ அதே மாதிரி எங்கள்ல கருப்பு மணி. மஞ்ச கவுரால இல்ல. எங்கள்ல பாய் மாதிரி தான் கல்யாணம். பாயில எப்படி, பாயிலனா கொஞ்சம் முறை மாறி கட்டுவாங்க. பாயில எங்க மாதிரி முறை இல்ல. எங்களுக்கு வந்து இப்ப நான் வந்து எருமைக்கார பொண்ணு. என் வீட்டுக்காரர் வந்து ஆட்டுக்கார பையன். ஆட்டுக்கார பையன். அப்படி இருந்தாதான் கல்யாணம்.
ஆமா.
இப்ப நானும் மாட்டு பொண்ணு, என் கட்டினவன் மாட்டு பொண்ணு இருந்தா அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி முறை.
அண்ணன் தம்பி.
அது தெரியும், அது கேள்விப்பட்டிருக்கேன்.
அது வந்து கையில பாத்திரம் கொடுக்க மாட்டேன், கையில ஒரு தட்டும் கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி இப்ப தப்பு தவிர தமிழ் ஆள் பையனுக்கு நான் கட்டிக்கோனா எனக்கு யாருமே சேர்க்க மாட்டாங்க.
சேர்க்க மாட்டாங்க.
தலை முழுங்கி விட்டுருவாங்க.
இப்ப இந்த கொஞ்ச நேரத்துல கூரை புடவை கட்டுவாங்க. கூரை புடவை கட்டி அதுக்கு ஒரு கருப்பு மாதிரி தருவாங்க. அது வந்து உங்களை வந்து தமிழ்ல சொல்ல முடியல. தமிழ்ல வந்து
என்னது, என்னது?
தமிழ்ல வந்து எங்கள வந்து நீங்க ஆயுர்வேத சொல்வீங்க. எங்கள வந்து அந்த கருப்பு இது.
கருப்பு மீசின்னு சொல்லுவாங்க. மீசி.
இப்போ அந்த கருப்பு மீசி இப்பவா காலையிலயா?
இப்ப செய்வாங்க.
கொஞ்ச நேரத்துல புடவை
சரி, அதுக்கு எதுக்கு அதை பூசுறாங்க? என்ன காரணம்?
அதுக்கு அது போட்டாதான் ஒரு கல்யாணம் நடந்திருக்குதுன்னு சொல்லி ஒரு எங்க ஜாதியில எங்கள அர்த்தம். அது போடலன்னு சொல்லு, அது ஒரு ஜாதியில.